ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இளசை இப்ராஹிம். இன்றைக்கி நம்ம கோவில்பட்டிக்கு வந்திருக்கோம். கோவில்பட்டியில் செண்பகவல்லி அம்மன் அந்த ஒரு அப்படின்னு ஒரு கோவில் இருக்குதான். அங்கே வந்து சித்திரை திருவிழா நடக்குது. ஸோ அதை பற்றி பேர் டீட்டெயிலாம் கட்ட தெரில. நம்ம அங்கே உள்ள கேம்ஸு மட்டும் போய் பார்ப்போம்னு சொல்லி நம்ம பசங்களாம் வந்திருந்தோம். நம்ம இங்கே ஆனந்தா ஹோட்டலில் வந்த காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம அங்கே போய் என்னங்கிறத பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா செப்போலியம் கோயில் தீர்த்தம் வருது. சித்திரை திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோங்க. எல்லாமே அட்வான்ஸாக வந்துட்டோம்.
அட்வான்ஸாக வந்துட்டோம்.
சூப்பராக இருக்கு பாருங்க எல்லாருமே. காமி
பாருங்க,
அங்கே ராட்டில் காமி. கோயிலை பாருங்க மக்களே, கோயிலை பாருங்க.
அடுத்த ஆட்டம் ஆட்டம் பாருங்க, ஆட்டம் பலாபஸ் இருக்கு.
நம்ம சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக இந்த ரைடு தான் போகலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். டிக்கெட்டும் எடுத்தாச்சு. நம்ம வெயிட் பண்ணி போகிறோம். கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃபைனலாக ரைடில் ஏறியாச்சு. நமக்கு மூணு மூணு பேர் விட்டுதாங்க சீட்டில் உட்காந்தாச்சு. ஸோ ரெடியாக இருக்கோம். ரைட் ஸ்டார்ட் பண்ணோடனே அப்படி பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. போக போக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்பீட் கம்மியாக இருந்துச்சு. போக போக ஸ்பீட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டினாங்க. ஒரு சர்க்கிள் மோஷன் வந்து லைட்டாக ஸ்லாண்டிங்காக சுற்றுச்சு. ஸோ அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரைடு நல்லாவே என்ஜாய் பண்ணோம். ஸோ மேலேருந்து போகும்போது எல்லாமே ஃபுல் வியூஸ் நல்லா தெரிஞ்சுச்சு. நம்ம பக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க, நம்மளும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அப்படியே ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு நல்லா இருந்துச்சு. அப்படியே நம்ம வியூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நிப்பாட்டினாங்க வண்டியை. ஸோ அந்த இதை மேலே நிப்பாட்டும் போது நம்ம டாப் வியூலேருந்து பார்க்கும்போது எல்லாமே லைட்டிங் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படி நம்ம எல்லா வியூவும் செக் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலாக நம்ம ரைடெலாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். நம்ம ஃபைனலாக அடுத்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கிளம்பலாம். நம்ம சாக்லேட் ஃபவுண்டன் இருந்துச்சு, அதையும் வாங்கி ட்ரை பண்ணிட்டோம். ஃபைனலாக குல்ஃபி ஐஸும் வாங்கி சாப்பிட்டோம் அடுத்து. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு நம்ம தேன் பால் குடிச்சிட்டு கிளம்ப போகிறோம். நம்ம ஆனந்தா ஹோட்டலில் குட்டி பார்க் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதில் பசங்களாம் கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
நம்ம போயிட்டு வந்துட்டோம். அங்கே போய் கொஞ்சம் ரைடு போனோம், கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டோம், கூல் ஃபேஸ்லாம் சாப்பிட்டோம். கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. நம்ம ஜஸ்ட் ரைடு என்ஜாய் பண்ண தான் வந்தோம். ஸோ அங்கே வந்து போயிட்டு நம்ம வந்த வேலை முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம ஒரு லைட்டாக டீயை குடிச்சிட்டு கிளம்பிடலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம இளசை இப்ராஹிம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.